அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெரியாரைப் பிழையாமை என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரமாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள் அவர் என்ன சொல்றாருன்னா, வள்ளுவர், அதாவது சிறந்த பெருமையுடைய பெரியோர்கள் இருக்கிறார்கள் வச்சுங்க, அவர்கள் சினந்தால். ஏன் சினப்பார்கள்? அவ்வளோ பெரிய வலிமையுடைய பெரியோர்கள், எவ்வளவு துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடியவர்கள், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மையுடையவர்கள், விரைவில் கோபப்பட மாட்டார்கள். அவர்களே சரி, அவர்களே கோபப்பட்டால் என்னாகும்? எவ்வளோ பெரிய செல்வமும் பாதுகாப்பும், எவ்வளோ பெரிய பாதுகாப்பு, பெரிய மலையரண், காட்டரண், நீரரண், அப்படியே கோட்டை, பெரிய வலிமையான கோட்டையை கட்டியிருக்கிறான். இவ்வளவு வலிமையான பாதுகாப்பை பெற்றிருந்தாலும் பெரியோர்கள் கோபப்பட்டால் அவன் தப்பி பிழைக்க முடியாது. எங்க போனாலும் தப்பிக்க முடியாது, நீ அழிஞ்சிடுவே அப்படின்னு எச்சரிக்கிறார் வள்ளுவர். எனவே பெரியோர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள்ன்றார். இந்த குறள்ல என்ன பொருள் சொல்றாரு? பெரியோர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பெரியோர்களை மதித்தால் நாம் நன்றாக வாழலாம். பெரியோரை மதிக்கவில்லை என்றால் நாம் அழிந்து போய்விடுவோம். நமக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருந்தாலும், எவ்வளவு உறவினர்கள் இருந்தாலும், எவ்வளவு நண்பர்கள் இருந்தாலும், எவ்வளவு படைபலங்கள் இருந்தாலும், எவ்வளவு சேனைகள் இருந்தாலும், எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும், கோட்டை கொத்தளங்கள் இருந்தாலும் அழிந்து போய்விடுவோம். அதுதான் வள்ளுவர் சொல்றார். இறந்தமைந்த சார்புடையர் ஆயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் பெறின். சிறந்து அமைந்த மிக்க சிறப்புடைய சீரார், கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றில் சிறந்த சான்றோர்களாகிய பெரியார் சீரின் சினந்தால், கோபப்பட்டால், வெகுண்டால், கொதித்தெழுந்தால் என்னாகும்? இறந்தமைந்த சார்புடையராயினும், இறந்தமைந்த சிறப்பான சார்பு, பாதுகாப்பு, சிறந்த ஒரு வாழ்க்கையினையும் செல்வத்தினையும் பெரிய பாதுகாப்பினையும் பெற்றிருந்தாலும் உய்யார் தப்பி பிழைக்க முடியாது.
உய்தல் என்றால் பிழைத்தல், உய்யார் என்றால் பிழைக்க முடியாது, தப்பி பிழைக்க முடியாது. எப்போ தப்பி பிழைக்க முடியாது? பெரியோர்கள் கோபப்பட்டார். பெரியோர்கள் ஏன் கோபப்படுவார்கள்? அவர்களை இழிவாக நடத்தினால், அவர்களை அவமதித்தால், அவர்களை கேவலப்படுத்தினால் அப்போ பொறுமை இழந்து கோபப்படுவார்கள். பொறுமை இழந்து கோபப்பட்டால் என்ன ஆகும்? நீ எவ்வளவு பெரிய பாதுகாப்பு பெற்றிருந்தாலும், எவ்வளவு சிறந்த வாழ்க்கையை நீ அமைத்திருந்தாலும் அழிந்து போய்விடுவது நிச்சயம், தப்பி பிழைக்க முடியாது. அதான் வள்ளுவர் கராரா சொல்றார். என்ன சொல்றாரு பாருங்க, இறந்தமைந்த சார் உடையராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் பெறின். சிறந்து அமைந்த சீரார், மிகுந்த சிறப்பினை உடைய சீரார், கல்வி கேள்வி ஒழுக்கம் ஆகிய சிறப்புகளை உடைய பெரியோர்கள். பெரியோர்கள் செரின் கோபப்பட்டால், இறந்தமைந்த சார்புடையராயினும், இறந்து அமைந்த மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையையும் சார்புடையார் வலிமையான பாதுகாப்பினையும் உடையவர்கள். சார்புன்னா பாதுகாப்பு, அரண் கோட்டை முதலிய பாதுகாப்பு. சார்புடையார் ஆயினும் உய்யார், தப்பி பிழைக்க முடியாது. பெரியோர்களை பகைத்தால், பெரியோர்கள் கோபப்பட்டால் நாம தப்பி பிழைக்க முடியாது. அதுதான் அந்த குறளினுடைய கருத்து. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இறந்தமைந்த சார்புடையர் ஆயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செரின். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Though possessed of great support, they who are exposed to the wrath of persons of exceeding penance will perish. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.